வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா 50 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 31 கிலோமீட்டரில் மேட்டுக்கடைங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. palladam த்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. Coimbatore டு தாராபுரம் பைபாஸ் இருந்துங்க. கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு பக்கம் ஆச்சுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைட்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஊரடிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, 2 போர்வெல்லுங்க, ஒரு பெரிய சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் வருங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. பூமியோட வந்து தெற்கோட்டு பங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் வந்துருங்க. மேகோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓடை ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. இந்த 4 ஏக்கரா 50 சென்டில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. ஒரு 50 சென்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக வந்துருங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைட்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா மேட்டுக்கடைங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது தனி கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா பெரிய கிணறுங்க. 2 போர்வெல்லுங்க, ஒரு தனி கிணறுங்க, ஒரு 5 HP பார்த்தீங்கன்னா பெரிய சர்வீஸுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பர்சல் ஓடிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ள கிணத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா படியோடு இருக்குதுங்க. அந்த காலத்து கிணறுங்க இது. உங்களுக்கு மரம் எல்லாமே நாட்டு மரங்க, நல்லா காப்பு இருக்குதுங்க மரம் எல்லாமேங்க. இதே மாதிரி இருக்குங்க எல்லா மரமும் காப்புங்க. இதே வில்லேஜுங்க. வில்லேஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைட்லேயே தோப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா காட்டோட வந்து வடகோடு பங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எம்டி பூமியாக இருக்குதுங்க. நம்ம வேணும்னா இதுவும் வந்து தென்னை மரம் போடணும்னா போட்டுக்கலாங்க.
இதுதான் உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்கு போயிடலாங்க. ஜலமூலையிலே வந்து உள்ளே போகிறதுக்கான பாதைங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. இதில் வந்து 50 சென்ட் விவசாய நிலங்க. மீதி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டு மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. palladam த்துலேருந்து 22 கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 31 கிலோமீட்டருங்க. இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து தோப்பை பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.